தபோவனர்களை வாவென்று அழைக்கும் அண்ணாமலை என்று புகழப்படுகிற திருவண்ணாமலை ஆலயத்தைச் சுற்றி அநேக அற்புதங்கள் இருப்பது நமக்கு தெரிவதில்லை. ராஜகோபுர வாசலில் நுழையும் போதே ஒரு விநாயகர் இருக்கிறார். அவரது பெருமை பலருக்கும் தெரிவதில்லை. திருவண்ணாமலை தந்த ஞானிகளில் முக்கியமானவராக போற்றப்படும் அருணகிரிநாதர் அந்த ராஜகோபுரத்தில் வீற்றிருக்கும் விநாயகரை பற்றி ஒரு அற்புதமான திருப்புகழை பாடியிருக்கிறார். அந்த திருப்புகழை கேட்டாலே போதும், அவரது பெருமை நமக்கு தெரிந்துவிடும். அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைதொழுதா கால். நீங்களும் அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் அந்த செல்வ விநாயகரை வணங்கி பிறவி துன்பத்தை எல்லாவற்றையும் களைந்துவிட்டு நலம் பெறுங்கள். வாழ்க வளமுடன்.